Welcome குட்டீஸ். இன்னைக்கு நம்ம நம்மளை சுற்றியுள்ள இடங்களின் பெயர்களை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்கூல், பள்ளிக்கூடம்.
ஸ்கூல், பள்ளிக்கூடம்.
பார்க், பூங்கா.
பார்க், பூங்கா.
ஹாஸ்பிட்டல்,
ஹாஸ்பிட்டல்,
மருத்துவமனை.
மருத்துவமனை.
லைப்ரரி, நூலகம்.
லைப்ரரி, நூலகம்.
மார்க்கெட்,
மார்க்கெட்,
சந்தை.
சந்தை.
ஷாப்,
ஷாப், கடை.
கடை. பஸ் ஸ்டாப், பேருந்து நிறுத்தம்.
பஸ் ஸ்டாப், பேருந்து நிறுத்தம்.
ரயில்வே ஸ்டேஷன்,
ரயில்வே ஸ்டேஷன்,
தொடர்வண்டி நிலையம்.
தொடர்வண்டி நிலையம்.
பேங்க், வங்கி.
பேங்க், வங்கி.
பீச்,
பீச்,
கடற்கரை.
கடற்கரை.
மெடிக்கல், மருந்துக்கடை.
மெடிக்கல், மருந்து கடை.
Police station, காவல் நிலையம்.
police station, காவல் நிலையம்.
Post office,
Post office,
தபால் நிலையம்.
தபால் நிலையம்.
ஏர்போர்ட், விமான நிலையம்.
ஏர்போர்ட், விமான நிலையம்.
போர்ட், துறைமுகம்.
போர்ட், துறைமுகம்.
கிரவுண்ட், மைதானம்.
கிரவுண்ட், மைதானம்.
மியூசியம், அருங்காட்சியகம்.
மியூசியம், அருங்காட்சியகம்.
ஜூ, மிருகக்காட்சி சாலை.
ஜூ, மிருகக்காட்சி சாலை.
சாங்சுவரி, சரணாலயம்.
சாங்சுவரி, சரணாலயம்.
ஹோட்டல், உணவகம்.
ஹோட்டல், உணவகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.